நவகிரகம் இது நவகிரகம், ஒன்றை ஒன்று பார்க்காது, ஒன்றோடொன்று பேசாது, ஒன்றோடொன்று சேராது, ஒன்பது ரகம் நவகிரகம் இது நவகிரகம்.
நவகிரகமா? யாரை பற்றிக்கா பேச போறீங்க?
யாரை பத்தியா? நம்ம அதிமுக கட்சியை பத்தி தான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பக்கம் திரும்பிட்டு இருக்கு. ஒன்று சேரணும் ஒன்று சேரணுங்கிறாங்க. ஒன்று சேர்ந்தா மக்களும் தொண்டரும் விரும்பல. அதுல 4 பேர் மேலேயும் அலிகேஷன்ஸ் இருக்கு. அதனால மக்கள் வந்து விரும்பல. இப்ப இருக்கிற எடப்பாடி ஒழுங்கா ஆட்சி செஞ்சுட்டு போறாரு, எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு போறாரு. இதுல வந்து அவங்கள சேர்க்கணும் இவங்கள சேர்க்கணும், ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவங்களா அவங்கள இவங்கள சேர்த்தா தொண்டர்கள் முதல்ல விரும்பல. அதனால யாரு மக்கள் சக்தி யாருக்கிட்ட இருக்கோ, யாருக்கிட்ட மெஜாரிட்டி இருக்கோ, தொண்டர்கள் ஒன்று சேரணும். தொண்டர்கள் நீங்க ஒன்று சேருங்க. இபிஎஸ்ஸே ஒழுங்காக தான் கட்சியை நடத்தி போயிட்டு இருக்காரு. இடைஞ்சல் பண்ணி உள்ளடி வேலை பார்த்து 10 தோல்வியை வாங்கி கொடுத்தாங்க. இல்லைன்னா வந்திருப்பார் அவரு. ஒருத்தர் ஆட்சி செய்யறாங்கன்னா அவங்கள ஒழுங்கா வேலை செய்ய விடணும். நம்ம கட்சிக்காரங்களே இப்படி இருந்தா 9 9 பக்கமா இருக்குது. என்னைக்கு ஒன்று சேர்றது? இவங்க என்னைக்கு ஒன்று சேர்ந்து 2026ல ஆட்சியை பிடிக்கிறது? இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கா? சொல்லுங்க மக்களே.